எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச தக்காளி தொக்கு தான். இப்போ நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகும்போது கூட டக்குன்னு நமக்கு கை கொடுக்கறது இந்த தக்காளி தொக்கு தான். ஒரு 10 போல் இட்லியை சுட்டு எடுத்துகிட்டு இந்த தக்காளி தொக்கு சப்பாத்திலாம் செஞ்சுட்டா அன்றைக்கி ஒரு நாள் பொழுதே ஓட்டிடலாம். அதுதான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது வந்து 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு, கொஞ்சமாக உளுத்தப்பருப்பு, ஒரு 5 பல் போல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையே சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டா ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய வெங்காயம் சேர்த்தோன்னா நமக்கு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்மியாக எவ்வளோ கம்மியாக சேர்க்குறோமோ அவ்வளோ நல்லது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். ரொம்ப நேரத்துக்கு இருக்கிறதுக்காண்டி நம்ம ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு 4 சின்ன தக்காளியாக எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை நல்லா வதங்கட்டும். பாதி தக்காளி போல் ஜூஸ் அடிச்சுக்கணும், பாதி தக்காளி போல் கட் பண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் சாப்பிட்றப்ப அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டா பாதி தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கோம், பாதி தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கோம்ல. ஒரு 4 போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 4 வந்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டா ஒரு 5 நிமிஷம் போல் இருந்தாலே போதும், நல்லா சுருண்டு வந்துடும். தண்ணி, அந்த தக்காளி உள்ள தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்ததுக்கப்புறமேட்டா ஒரு டீஸ்பூன் போல் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்து நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக கெட்டு போகாது. 2 நாள்னாலும் அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் அப்பப்போ சேர்த்துக்கணும். இது நல்லா வெந்து வரட்டும். இது நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமேட்டா நம்ம திருப்பியும் ஒரு 5 நிமிஷம் போல் வச்சாலே போதும். சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணியே சேர்க்கலை. இப்போ ஒரு கொத்து போல் கொத்தமல்லியை நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். நம்மளோட சூப்பரான ட்ராவலிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃபீஸ் போகிறவங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டா போதும். டைம் இருக்கும் போது நம்ம எடுத்து லேசாக சூடு பண்ணி ஒரு வாரம்னா கூட அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.